அவங்களுடைய கர்மா தீர்றதுக்கு பல பிறப்புகள் கூட தேவைப்பட்டிருக்கும். அந்த சமயத்துல அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஏதாவது ஒரு மகான் யார் மூலியமாவோ அவங்களுடைய கர்மா வந்து தீர்ந்து போகும். அந்த உன்னுடைய கர்மாவை தீர்க்கறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறது என்னைக்கு உன்னுடைய ஆழ் மனசு தேட ஆரம்பிக்குதோ, கர்ம வினைகள் தீர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க தான் கர்ம வினை தீர்க்கணும். கர்ம வினை அப்படிங்கிறதுப்பா அது இப்போ பல ரூபத்துல வந்து சொல்றாங்க. ஆனா கர்ம வினை அப்படிங்கிறது வந்து அந்த கர்ம வினைப்படி தான் ஒவ்வொரு மனிதனுடைய இன்றைய பிறப்பே இருக்கு. இவன் தாய் கருவுல வந்து அவன் உருவாகும் பொழுது அந்த கர்ம வினையினுடைய பலாபலன் தான் அவன் உருவாகுறான். அவன் மோட்சத்துக்கு போயிட்டான்னா திரும்ப அவனுக்கு பிறப்புங்கிறது கிடையாது. அப்போ இந்த பிறவு, ஒரு மனித பிறப்பு அப்படிங்கிறது சரி, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய அந்த முன் ஜென்ம கர்மாவின் வினைப்படி ஏற்படுத்தப்பட்ட ஒரு பிறப்பு சுழற்சி தான். இப்போ மறுபடியும் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஏன் இந்த காரணம் அப்படிங்கிறது வந்து உடனேலாம் பிடிபடாது. அவங்களுடைய கர்மா தீர்றதுக்கு பல பிறப்புகள் கூட தேவைப்பட்டிருக்கும். அப்போ அந்த முன் ஜென்மத்தில் நம்ம செய்த கொஞ்சம் நஞ்சம் புண்ணியங்களை வச்சு இப்போ அவங்களுக்கு வந்து தன்னை உணர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை வரும். இந்த தன்னை உணர்றங்கிற ஒரு சூழ்நிலையில வந்து இவங்களை வழி நடத்துறதுக்கு யாராலையும் முடியாது. ஒரு காலகட்டம் வரும் பொழுது இவங்களுடைய கர்மா தீரணுங்கிற காலகட்டம் வரும் பொழுது இவங்க படாத அவஸ்தைகள் பட ஆரம்பிப்பாங்க. அவங்க பார்வையில் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு காசு இல்லை, பணம் இல்லை, பொண்டாட்டி சொன்ன பேச்சு கேட்கல, பிள்ளைங்க சொன்ன பேச்சு கேட்கல, வீடு இல்லை, வாசல் இல்லை, கார் வச்சுருந்தேன், பங்களா வச்சுருந்தேன், எல்லாம் போய் இன்னைக்கு நான் நஷ்டமாக நிற்கிறேன். அப்போ இவங்களுடைய அந்த மனசு வந்து அவங்க உள்ளுக்கு வந்து அழுக ஆரம்பிக்கும். இந்த மனசு தான் அந்த கர்மவனையை தீர்க்கறதுக்கு உண்டான வழியை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த சமயத்துல மகான்கள் அனுகிரகத்தால், அது யாராக இருந்தாலும் சரி, ஜாதி மதம் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. அந்த சமயத்துல அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஏதாவது ஒரு மகான் யார் மூலியமாவோ இந்த மாதிரியான சில செய்கைகளை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டு வரும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு அரச மரத்தை வந்து அவங்க ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு விடிய காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 108 சுத்து சுத்தினாலே ஒரு அவங்களுடைய கர்ம வினை தீரணும்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. இதை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் அதை அவங்க செய்யறதுல தான் அவங்களுடைய கர்ம வினை அப்படிங்கிறது தீர்ந்து போகிறதுக்கு உண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படும். அப்போ அந்த கர்ம வினையை தீர்க்கறதுக்கு யாரால முடியும்னா பிறப்பெடுத்த அந்த ஆத்மாவால் மட்டும்தான் முடியும். இன்னொருத்தவங்க யாராவது வழிகாட்டிட்டு போவாங்க, அதோட அவங்க வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் இவங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த கர்ம வினை தீரணும்னு சொல்லிட்டு ஆலயங்களுக்கு படையெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க, ஆசிரமங்களுக்கும் படையெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே போகலாமா, அங்கே போகலாமா, யோகம் பண்ணலாமா, தவம் பண்ணலாமா, நமக்கு முக்தி கிடைக்குமா? ஒரு வெங்காயமும் அங்கே கிடைக்க போகிறது கிடையாது. என்ன காரணம்னா, உன்னுடைய கர்மாவை நீ தான் தீர்க்க முடியும். அந்த உன்னுடைய கர்மாவை தீர்க்கறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறது என்னைக்கு உன்னுடைய ஆழ் மனசு தேட ஆரம்பிக்குதோ அப்போ அதை வழிகாட்டுறதுக்கு மகான்களுடைய அனுகிரகத்தால யாராவது ஒருத்தர் மூலியமா அந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அது மூலியமா அதை அவங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண தான் அவங்களுடைய கர்மா வந்து தீர்ந்து போகும். கர்மா சுத்தமாக தீர்ந்து போகணும். அந்த தீர்ந்து போகிறதுக்கு உண்டான வழி அவங்க அவங்க கையில தான் இருக்குது. அடுத்தவங்களை நம்புறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் வராது. உங்கள் கர்மாவை தீர்க்க உங்களாலேயே முடியாதப்ப இன்னொருத்தன் எப்படி அவன் கர்மாவை தீர்க்கறதை விட்டுட்டு உங்கள் கர்மாவை தீர்க்கறதுக்கு வழி சொல்ல முடியும்? அதனால உங்கள் கர்மா கரைக்கிறது உங்கள் கையில தான் இருக்குது.
வெற்றிவேல் வெற்றிவேல்.